நம்மளுடைய கம்மல், மூக்குத்தி, மோதிரம் இது மாதிரி சின்ன சின்ன நகைகள்லாம் வந்து கையிலே போட்டுக்கிறதுனால கொஞ்சம் நாளில் மங்கலாக போயிடும். வே அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த சோப்பில் இருக்கிற அழுக்கெல்லாம் சேர்ந்து நம்ம குளிக்கும்போது அந்த சோப்போடைய நுரையெல்லாம் ஒரு படலம் மாதிரி இதில் படிஞ்சிருக்கும். இதை வந்து நாம் எங்கேயும் கொடுத்து க்ளீன் பண்ண வேணாம், நாமளே வீட்டில் க்ளீன் பண்ணலாம். நீங்கள் ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் நல்ல ஷாம்பு இல்லைன்னா ஒரு குளியல் சோப்பு சேர்த்து கொஞ்சம் நுரை வர அளவுக்கு இது பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த வளையல், மோதிரம், கம்மல், மூக்குத்தி எதை வேணாலும் அதில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் நல்லா தெரியும். சோப்பு அழுக்கெல்லாம் ஒயிட்டாக வந்திருக்கும். அப்போது இது மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷால் அதை வந்து சாஃப்டாக சுத்தம் பண்ணணும். அந்த டிசைன் எந்த வாக்கில் இருக்கோ அந்த வாக்கிலே நீங்கள் வந்து ப்ரெஷ்ஷால் சுத்தம் பண்ணிங்கன்னா அழுக்கு ஈஸியாக போயிடும். அப்புறம் உள்ளே வந்து சில மோதிரம்லாம் வந்து பட்டையாக இருக்கும், வளையல் மோதிரம்லாம். சில இதில் உள்ளே வந்து ஒரு வரும்பு இருக்கும். அப்போ அதிலெல்லாம் அழுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு உள்ளேயும் இது மாதிரி தேய்ச்சி எடுக்கணும். சாஃப்டாக தேய்க்கணும். பாருங்கள், தேய்க்க தேய்க்க அந்த அழுக்கெல்லாம் வர்றது உங்களுக்கே தெரியும். நல்லா நல்லா இது மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு அலசு அலசிட்டு இப்படி ஒரு துணியால், உலர்ந்த துணியால் நல்லா க்ளீனாக தேய்ச்சி துடைக்கணும். இப்போ இதுலேயே வந்து உங்களுக்கு பாதி பளிச்சு வந்துடும். பாருங்கள், மேல் பக்கம்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போது உள்வட்டத்தில் கையில் இருக்கிறது இல்லையா, அந்த இடத்துலலாம் வந்து எப்படி இருந்தாலுமே கொஞ்சம் அழுக்கு இருக்கும். அதை வந்து நீங்கள் காது குடையிற பட்ஸோ இல்லைன்னா ஊதுபத்தி குச்சி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு நல்ல மெலீஸ் கிளாத்தில் ஒரு சுற்றி எடுத்துக்கிட்டு இந்த மோதிரத்தோட உள்பக்கம், கம்மலோட உள்பக்கம், மூக்குத்தியோட உள்பக்கம், வளையல் வந்து உள்ளே கூடாக இருந்ததுன்னா அதோட உள்பக்கம் எல்லாம் வந்து நல்லா இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கலாம். நீங்கள் பட்ஸில் வேணால் கூட ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம் இதை. நான் வந்து ஊதுபத்தி குச்சியால் எடுக்கிறேன். நீங்கள் பட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த அழுக்கு நல்லா வந்துடும். வேறு ஒன்றும் இல்லை, அது சோப்பு நுரை தான் அப்படியே பட்டு பட்டு காஞ்சு ஒரு படிமம் மாதிரி இருக்கும். அதை நாம் ஊற வச்சு எடுக்கும்போது க்ளீனாக வந்துடும். வந்துருச்சு. இன்னும் சின்ன டிசைனில் ஏதாவது இருக்குதான்னு பார்க்கலாம்.
நல்லா இது மாதிரி குச்சியை வச்சு சுத்தம் பண்ணி எடுக்கும்போது அந்த சோப் படலம் இருந்ததுன்னா அது வந்துடும். பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது. இது வந்து படிஞ்சு அப்படியே நகையோட பளபளப்பை குறைச்சிடும். நம்ம ஒரு வாரம் இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவை அது மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் கழட்டி இது மாதிரி ஒரு ஷாம்பு தண்ணியிலையோ சோப்பு தண்ணியிலையோ போட்டு ஊற வச்சு நல்லா தேய்ச்சி கழுவுனோம்னா நம்ம நகை பளீச்சுன்னு ஆகிடும்.